அண்ணா வணக்கம்ங்க. நான் விஷ்ணுங்க. மூலக்கடை ஏரியாவில் பந்தல் சாகுபடி ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு புடலையில் பிஞ்சிறக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லாம் எதுனாலையும் தெரில, பிஞ்சிறக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, பிஞ்சு வத்தலும் கொஞ்சம் வந்துச்சு. அதுக்கு நான் என்ன சொல்யூஷன் பார்க்குறப்போ ரொவன்சா நெக்ஸ்ட் கம்பெனிலேருந்து நம்ம ஸ்டாஃப் வந்து இது ஆறு இருபத்தேழு சைபர் அப்படிங்கிற ஒரு நியூட்ரிஷன் நியூட்ரி காம்ப்ளெக்ஸும் குயிக்கான் அப்படிங்கிற ஒரு பயோஸ்டிமுலேட் இதையும் கலந்து அடிச்சு பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும் மாதிரி சொன்னார். நானும் சரின்னு சொல்லிட்டு அவர் அடிச்சு பார்த்தேன். அடிச்சு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நல்லாவே ரிசல்ட் நல்லாவே இருந்தது. பிஞ்சிறக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சின்ன பிஞ்சு வத்தலும் கொஞ்சம் ரெடியாச்சு. இப்போ இப்போ இது ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ மூணாவது தடவை நான் இதுதான் கன்டினியூவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது பிஞ்சு இறக்கத்துக்கும் காய் ஒரு ஷைனிங்க்கும் எல்லாமே நல்லா இருக்கு. காயும் சைஸு கரெக்டாக வருது இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம். இப்போது உங்களுக்கும் ஏதாச்சும் இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக இது தாராளம் வாங்கி யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்கு, நம்பி யூஸ் பண்ணலாம். இது ஒரு ரிசல்ட்டும் நல்லா இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஏதாச்சும் உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த மாதிரி நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நல்லா இருக்கு, யூஸ் பண்ணலாம்.